கார்த்தி வேலு காளை, ஜி ஆர் வேலு காளை வரக்கூடிய காளைக்கு பரிசு டாக்டர் விஜயபாஸ்கர் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். ஜி ஆர் வேலு அவர்களது காளை. அடுத்து வரக்கூடிய காளை ஜி ஆர் வேலு டாக்டர் விஜயபாஸ்கர் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் புடி, அருமையான காளை. ஆகா அடா அடா அடா, அருமையான காளை. ஒரு ஆள் புடி. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் பின்னாடி போயிருங்க. மாட்டின் உரிமையாளர் தயவு செஞ்சு பின்னாடி போயிருங்க. அருமையான காளை. பாலமேடு ஜல்லிக்கட்டுல கார் வாங்கின மாடு. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுல கார் வாங்கின காளை. கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சிறந்த மாடு, நம்பர் ஒன்னு மாடு ஜி ஆர் வேலு காளை. வரக்கூடிய காளைக்கு பரிசு டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாட்டுக்காரர் பின்னாடி போங்க. அருமையான காளை, நல்லா விளையாடுது, விட்டுருங்க. தயவு தயவு செஞ்சு மாட்டின் உரிமையாளர் பின்னாடி போங்க. அருமையான காளை, ஆகா அருமையான காளை. மாடு பிடி காளை வெற்றி பெற்ற தமிழர் கட்சி சார்பாக ஒரு சீலிங் ஃபேன். அருமையான காளை, சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் மட்டும் புடி, சூப்பர். அருமையான காளை, நல்லா புடி, சூப்பர். ஆகா ஆகா சூப்பர், அருமையான காளை. சீலிங் ஃபேன் இல்ல, சைக்கிள் சைக்கிள். இந்த காலை பிடிச்சா சைக்கிள். சூப்பர். ஒரு ஆள் மட்டும் புடி. அருமை, அருமையான காளை. மாடு வெற்றி பெற்றது. நான் கடவுள் கீர்த்தனா அவர்களது காலை. வரக்கூடிய காளைக்கு பரிசு நாம் தமிழர் கட்சி நண்பர்கள் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர் சூப்பர்யா, அருமையான காலை, சூப்பர். ஒரு சீலிங் ஃபேன், ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர் சூப்பர், அருமையான காலை. ஆகா மாடு ஜெயிச்சிருச்சு, காளை வெற்றி பெற்றது. சரி இல்ல, சூப்பர், அருமையான காலை, அருமையான புடி, சூப்பர். ஒண்ணு சூப்பர், அருமையான புடி, விட்டுறாத, நல்லா புடி. அருமையான காலை, விட்டுறாத, நல்லா புடி. சூப்பர், அருமையான காலை, அருமையான பிடி, அருமையான காலை, சூப்பர், நல்லா புடி, அருமையான புடி. இன்னும் ஒரு புடி மட்டும் சேர்த்து புடி நண்பா, நல்ல மாடு, சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டை விடுங்க.
வயர்கட்டில் வாங்கிக்க மாடுபிடி வீரர் வெற்றி. அடுத்து வரக்கூடிய காலை ஒரு சீலிங்
ஏய் எப்ப ஒன்பதாம் நம்பரு ஒன்பதாம்
மாட்டுக்காரரு ஆர்டிஓ சார் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு. இடையப்பட்டி நொண்டிச்சாமி கோவில் மாடு, சுத்த மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ஆள் புடி. வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ஆள் புடி.
புடி புடி புடி, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, புடி.
நொண்டிச்சாமி கோவில் மாடு, நொண்டிச்சாமி கோவில் மாடு, ஒரு ஆள் புடி. வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் புடி, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
அருமையான காலை, அருமையான காலை, புடிச்சு பாரு, சூப்பர், அருமையான காலை.
ஏய் வாழை பிடிக்காத, ஓட ரெண்டு அடி அடிப்பா.
வாழை பிடிக்காத மாட்டுக்காரர் வெளியே போ.
புடிச்சு பாரு, வாழை பிடிச்சா கிடையாது, வாழை பிடிக்காத.
ஏ மாட்டுக்கு சைக்கிள்யா, மாட்டுக்கு சைக்கிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்ல சைக்கிள்.
ஏ மாடை புடி, பிடிச்சா ஸ்பெஷல் பிரைஸ் ஆடியோ தராரு, ஸ்பெஷல் பிரைஸ்.
அருமையான மாடு, புடி, புடிச்சு பாரு, ஒரு சைக்கிள்,
புடிங்க மாடை,
அருமையான காலை, புடிச்சு பாரு, ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி.
புடி புடி. ஏ டாடா ஏசி நிப்பாட்டுப்பா, டாடா ஏசி நிப்பாட்டுப்பா.
அங்க நில்லுங்கண்ணே.
பத்தாயிரம் ரூபாய் மாட்டுக்காரரு பத்தாயிரம் ரூபாய்.
ஏ இப்ப புடி பாரு, இப்ப புடி வாங்க.
ஜி ஆர் கார்த்தி ஜி ஆர் கார்த்தி பேரவை பிரிட்டா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பத்தாயிரம் ரூபாய்.
ஏ வவ்வால் மாதிரி மேலே ஏறாத. ஏ பத்தாயிரத்தி ஒண்ணு பத்தாயிரத்தி ஒண்ணு போடு போடு, அடிச்சு போட்டு.
சக்தி அவர்களே காலை அருமையான மாடு, அருமையான புடி. பத்தாயிரம் ரூபாய் மாட்டுக்கார் வழங்கும் பத்தாயிரம் ரூபாய்.
அடே ஆ இல்ல பிடிக்கல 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 பிடிக்கல.
இல்ல இல்ல, நல்லா புடி, நல்லா புடி. இல்ல இல்ல, அங்க போய் இடையில பிடிக்காத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏ
மாணவரணி காமராஜ் அவர்கள் வழங்கும் ஒரு சீர்கடல். அருமையான ஆண்டிசாமி கோயில் மாடு சுத்த மாடு.
மாட்டுக்காரங்க மாட்டுக்காரங்க தயவு செஞ்சு வெளியேறுங்க.
மாட்டுக்காரங்க பின்னாடி போ. அண்ணா பரிசை கேன்சல் பண்ணிடுவோம். மாட்டுக்காரங்க பின்னாடி போ. அருமையான காலை ஜெயிச்சிருவோம். சூப்பரியா, அருமையான காலப்பா. ஒரு சீர் கட்டணு ஒரு அண்டா.
ஏய்
ஆகா, ஆட்டம் காட்டுதடா. மாட்டுக்காரங்க பின்னாடி போ, பரிசை கேன்சல் பண்ணிடுவோம். சூப்பர், அருமையான காலப்பா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் வெளியேறு, தயவு செஞ்சு வெளியேறுங்கப்பா.
மாட்டுக்காரங்க மாட்டை கூட்டிட்டு வெளியேறு.
ஏய் வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத.
மாட்டுக்காரங்க வெளியே போங்க. மாட்டுக்காரங்க போ. மாடு வெற்றி பெற்றது, பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காத. ஏய் தம்பி, புழு கலர் சட்டை, புழு கலர் சட்டை.
ஏய் ப்ளூ கலர் ஷர்ட்.
ஏய் முன்னூத்தி இருபத்தி அஞ்சு அவரை வெளியேற்றுங்க. முன்னூத்தி இருபத்தி அஞ்சு அவரை வெளியேற்றுங்க. அண்ணா, அந்த முன்னூத்தி இருபத்தி அஞ்சு வெளியே அனுப்புங்க. ஏய் தம்பி பிடிக்காதப்பா. முன்னூத்தி இருபத்தி அஞ்சு மாடு ஜெயிச்சிருக்கு, யாரும் பிடிக்காத. மாடு ஜெயிச்சிருக்கு, பிடிக்காத. முன்னூத்தி இருபத்தி அஞ்சு வெளியே அனுப்புங்க. முன்னூத்தி இருபத்தி அஞ்சு. பகத்சிங் கபாடி குழு வழங்கும் ஒரு வயர் கட்டிலு, ஒரு வயர் கட்டிலு. சூப்பரு. காலை வெற்றி பெற்றது. அங்க வாங்கிக்க, டோக்கன் வாங்கிக்க நண்பா. அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் Paikkarai L K Karuthampatti S S K Arjun நினைவாக நினைவு பாசறை மணிமாடு திவாகர் வழங்கும் ஒரு சேரு.
Super super.
காலை வெற்றி பெற்றது.
ஏத்து ஏத்து உழுது உழுது. ஏய் பத்திரம் மாட்ட மாடு பத்திரம். ஏய் மாடு பத்திரம். ஏய் மாடு மாடு மாடு.